இது வந்துட்டு ராவணனுடைய அரண்மனை. ராமர் வந்துட்டு அந்த போருக்கு அப்புறம் அது அழியாம இருக்கிறதுக்காக அதனுடைய வடிவம் கடலுக்குள்ள பாதுகாத்து வச்சிருக்காங்க. ராவணன் நல்லவன், யாரோ இந்த பெண் தப்பு செய்திருக்கிறதாலதான் அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் அங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே தவிர, இங்க நீங்க சொல்ற மாதிரியோ நீங்க இப்போ உபயோகப்படுத்துற மாதிரியோ அங்க எதுவுமே சொல்லப்படல. மொத்தத்துல இது அயோத்தியில நடந்தது கிடையாது. என்ன ராவணன் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா ராமர் என்னை தேடிட்டு வந்தார். அப்ப ராவணன் நல்ல அரசன்றதாலையும் இந்த பெண் வந்துட்டு தவறானவங்க அப்படின்னு சொன்னதாலையும் ராமருக்கு அது கஷ்டமா இருந்ததாம் தேடுறதுக்கு. ஏன்னா அவருக்கு நல்ல பேரு. அப்படி இருக்கும்போது இவங்க எங்கதான் வச்சு எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாராம் அப்ப ராமர் வந்துட்டு. அப்படி வந்ததுதான் இந்த வார்த்தையே தவிர மத்தபடி என்னுடைய கற்புக்கு ஆதாரம் வேண்டும் சொல்லிட்டோ ஒரு சலவைக்காரர் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டோ நடந்தது கிடையாது இது.